நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, நிறைய வீடுங்களில் வந்து படிக்கட்டில் அந்த கைப்பிடி சுவரில் வந்து குழவு வச்சுருப்பாங்க. அந்த குழவு வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய சேதமடைஞ்சு உடஞ்சி கீழே விழுந்துட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து சென்டர் பேஸில் வந்து இந்த மாதிரி ஆணி அடிச்சிருக்க மாட்டாங்க. இந்த குழவு வைக்கும்போது இது பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல சென்டர் பேஸில் வந்து அந்த கைப்பிடி சுவரில் ஆணி அடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடிச்சிருக்க மாட்டாங்க. அடிக்காமல் அவங்க வந்து வெறும் கலவை வரையும் போட்டு அதில் வந்து அந்த குழவு வச்சுருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கனாக்கா நாளடைவில் தண்ணி மழை தண்ணி ஊறி அது வெடிப்புட்டு கீழே வந்து விழுந்துடும். இதுதான் வந்து காரணம். சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னாக்கா, வெறும் கலவை வரைக்கும், அதாவது மேலே வந்து நல்லா ப்ளைனாக பூசிடுவாங்க. ப்ளைனாக பூசிட்டு அதில் வந்து கலவை வரைக்கும் போட்டு பைப்பு உள்ள வச்சு பைப்பு காடி வச்சு அழகாக அப்படியே நல்லா குழவு மாதிரி பக்காவாக பண்ணிவிடுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும்.